அடுத்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு ஐஞ்சிறு காப்பியங்கள். ஐஞ்சிறு காப்பியங்கள் அனைத்தும் சமண சமயத்தை சார்ந்தது. ஐஞ்சிறு காப்பியங்கள் அனைத்தும் சமண சமயத்தை சார்ந்தது. அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு உறுதி பொருட்களை உணர்த்தும் வகையில் வருவது பெருங்காப்பியம். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு உறுதி பொருட்களை உணர்த்தும் வகையில் வருவது பெருங்காப்பியம். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றில் ஒன்றோ சிலவோ குறைந்து வருவது சிறு காப்பியம். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவற்றில் ஒன்றோ சிலவோ குறைந்து வருவது சிறு காப்பியம் என்று இலக்கணம் வகுத்து கூறும் நூல் தண்டியலங்காரம்.
Three second of knowledge language process kind of the
ஐஞ்சிறு காப்பியம் என்ற வழக்கினை ஏற்படுத்தியவர் சி. வை. தாமோதரம் பிள்ளை. ஐஞ்சிறு காப்பியம் என்ற வழக்கினை ஏற்படுத்தியவர் சி. வை. தாமோதரம் பிள்ளை. உதயணகுமார காவியம். உதயணகுமார காவியம் ஐஞ்சிறு காப்பிய நூல்களுள் ஒன்று. உதயணகுமார காவியம் ஐஞ்சிறு காப்பிய நூல்களுள் ஒன்று. உதயணகுமார காவியம் நூலில் எத்தனை காண்டங்கள் உள்ளன? ஆறு. உதயணகுமார காவியம் நூலில் எத்தனை காண்டங்கள் உள்ளன? ஆறு. உதயணகுமார காவியம் நூலிலுள்ள காண்டங்கள் யாவை? உஞ்சை காண்டம், லாவண காண்டம், மகத காண்டம், வத்தவ காண்டம், நரவாகன காண்டம், துறவு காண்டம். உதயணகுமார காவியம் நூல்களில் உள்ள காண்டங்கள் யாவை? உஞ்சை காண்டம், லாவண காண்டம், மகத காண்டம், வத்தவ காண்டம், நரவாகன காண்டம், துறவு காண்டம். உதயணகுமார காவியம் கதைத்தலைவன் உதயணன். உதயணகுமார காவியம் கதைத்தலைவன் உதயன். உதயனின் பெயர் காரணம் சூரிய உதயத்தில் பிறந்ததால் உதயணன் எனப்பட்டான். உதயணகுமார காவியம் நூலின் ஆசிரியர் அறிய முடியவில்லை. சிலர் கந்தியார் என்று கூறுகிறார்.
Spending the time with
உதயணகுமார காவியம் நூலில் யாரை விச்சை வீரன் என்று அழைக்கப்படுபவர் உதயணன். உதயணகுமார நூலில் யாரை விச்சை வீரன் என்று அழைக்கப்படுபவர் உதயன். விச்சை வீரன் என்பதன் பொருள் பல கலை வல்லவன். விச்சை வீரன் என்பதன் பொருள் பல கலை வல்லவன். உதயணகுமார காவியம் நூலில் யாருடைய வரலாற்றை கூறுகின்றன? முதற் பகுதி உதயணன் வரலாற்றையும் பிற்பகுதியானது அவனது மகனாகிய நரவாகனது வரலாற்றையும் கூறுகிறது. உதயணகுமார காவியம் நூலில் மொத்த பாடல்கள் எண்ணிக்கை முந்நூற்றி அறுபத்தி ஏழு. உதயணகுமார.